நீங்கள் கேட்கவிருப்பது Ennai Enna Seidhaayada. ஆசிரியர் Infaa Alocious. ஒலி வடிவில் வழங்குபவர் Sumathi Sasikumar. அத்தியாயம் ஒன்று. தொர தொர! காட்டு கூச்சலாக ஒலித்த ஸ்ரீ ஐஸ்வர்யா தேவியின் குரலில் கைவேலையை அப்படியே போட்டுவிட்டு ஹாலுக்கு விரைந்தார் துரை. ஸ்ரீ ஐஸ்வர்யா தேவி பெயருக்கு ஏற்றாற்போல் ஐஸ்வர்யமும் ஆளுமையும் சேர்ந்த ஒரு கலவை அவள். பணம் பணம் மட்டுமே அவளிடம் பேச முடியும். பணம் இல்லையா அவர்களை கால் தூசிக்கு கூட மதிக்க மாட்டாள். அதிலும் ஆண்கள் என்றால் எப்பொழுதும் அவளுக்கு இளப்பம்தான். இந்த உலகிலேயே அவள் மதிக்கும் ஓர் ஆண்மகன் என்றால் அது அவளது தந்தை ஸ்ரீராம் மட்டும்தான். அவளது தாயும் பாட்டியும் இருந்தவரை அவரையே கூட அவர்கள் மதித்தது இல்லை. மகள் விரும்பிவிட்டாள் என்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே தனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் ஸ்ரீராமை மருமகனாக ஏற்க முன்வந்தார் சாந்தி தேவி. சாரதா தேவி ஸ்ரீராமை விரும்பி மணந்த காரணத்தால் அவரை பெரிதாக மதிக்கவில்லை என்றாலும் அலட்சியம் செய்தது கிடையாது. அதனாலோ என்னவோ ஐஸ்வர்யா தந்தையை மதிக்க கற்றுக்கொண்டாள். அதைவிட தன்னை சாப்பிட்டாயா தூங்கினாயா என ஒரு வார்த்தை கேட்காத தாயை விட தாய்க்கு தாயாக இருந்த தந்தை மேல் அவளை அறியாமலேயே மதிப்பு தோன்றியதுதான் உண்மை. சாந்தி தேவி அரச வம்சத்தை சேர்ந்தவர் என்பதால் அந்த மகாராணிக்குரிய தோரணை, கம்பீரம், ஆளுமை அனைத்தும் ஐஸ்வர்யா தேவியிடமும் கொட்டி கிடந்தது என்னவோ உண்மை. சாந்தி தேவிக்கு தன் மகள் சாரதா தேவியை விட புத்திசாலியாக விளங்கிய ஐஸ்வர்யா தேவியை அவ்வளவு பிடிக்கும். தன் நேரடி வாரிசாக அவளைத்தான் அவர் நியமித்தார். எனவேதான் படிப்பை முடிக்கும் முன்பே தேவி பப்ளிகேஷன் பிரைவேட் லிமிடெடின் எம்டி இருக்கையில் அமர்ந்துவிட்டாள். இந்தியா முழுவதும் பள்ளி, கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரி புத்தகங்கள், என்ஜினியரிங் கல்லூரி புத்தகங்கள் என அனைத்தும் அவர்கள் பதிப்பகத்தார் வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். இதை மேலும் மெருகேற்ற வெளிநாட்டு புத்தக நிறுவனத்தோடு இணைந்து செயல்பட்டு உலக அளவில் உயர வேண்டும் என்பதே அவளது லட்சியம். தனக்கு கீழே ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை கட்டி காப்பதால் எப்பொழுதும் அவளிடம் ஒரு மிதப்பு வெளிப்படும். அவளது அக்கவுண்டில் மட்டுமே ஆயிரம் கோடி பணம் இருக்கிறது என்றால் அவள் சொத்து மதிப்பை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். கோபமும் எரிச்சலும் கலந்து அவள் துரையை உறுத்த விழிக்க, அம்மா, தன் வயதையும் மறந்து தன்மையாய் அவளை ஏறிட்டார்.
எங்க என் பிரேக்ஃபாஸ்ட்? சட்டமாக டைனிங் டேபிள் முன் அமர்ந்து அவள் கேட்க விழித்தார். ஆனாலும் சட்டென தன்னை சுதாரித்தவர், ஒரு நிமிஷம் இருங்கம்மா, இப்போ ரெடி பண்ணிடுறேன். அவர் கிச்சனுக்குள் நுழைய, ஹலோ, உங்க இஷ்டத்துக்கு நான் டிஃபன் சாப்பிடுறதா? எரிச்சலாக அவள் மொழிய கையை பிசைந்தார். தினமும் காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு டிஃபன் சாப்பிட வருபவள் இன்று எட்டரைக்கே வந்தால் அவரும் என்னதான் செய்வார்? இவ்வளவு பெரிய வீட்டில் சாப்பாட்டுக்கு குறைவிருக்கவில்லை. அவள் சாப்பிடும் சாப்பாடு தயாராகவில்லை என்பது மட்டுமே அங்கே பிரச்சனை. பிரமாதமாக அவள் எதையும் சாப்பிடப் போவதில்லைதான். காலை வேளையில் அவளுக்கு பிடித்த சாப்பாடு என்றால் அது கெலாக்ஸ், பிரெட் சாண்ட்விச் டோஸ்ட் அல்லது ரெண்டு ஆம்லேட், பால், ஜூஸ் இவற்றில் ஏதேனும் ஒன்றைதான் சாப்பிடுவாள். அதை தயாரிக்கவும் பத்து நிமிடங்களுக்கு மேல் ஆகப் போவதில்லை. ஆனால் அதை அவளிடம் யார் சொல்வது? தினமும் காலையில் அவளுக்கு காப்பி கொடுக்கும் பொழுதே இதுதான் வேண்டும் என சொல்லிவிடுவாள். அதையே அவள் வரும் நேரத்துக்கு சரியாக தயாரித்து அவள் டேபிள் முன்பு அமரும் பொழுது அவளுக்கு முன்பாக வைத்து விடுவார். ஒரு நிமிடம் தாமதித்தாலும் அன்றைய சாப்பாட்டை தவிர்த்து விடுவாள். அப்படிப்பட்டவள் இன்று சாப்பாடே தயாராகவில்லை என்று சொல்லும் பொழுது அதை எப்படி பொறுத்துக் கொள்வாள்? காலையிலேயே இன்று சீக்கிரம் கிளம்பி விடுவேன் என்று சொல்லியிருந்தால் இப்படி ஒரு சூழ்நிலையே வந்திருக்காது. ஆனால் இதை யார் அவளிடம் சொல்வது? சங்கடமாக அவளை பார்த்தவாறே நிற்க, நான் உங்களை வேலைக்கு வச்சிருக்கேனா, இல்ல நீங்க என்ன வேலைக்கு வச்சிருக்கீங்களா? மேலும் அவள் பொரிய தன் சிந்தையை கலைத்தார். அம்மாடி, அப்படியெல்லாம் ஜஸ்ட் ஷட் அப். உங்க சென்டிமெண்ட் எல்லாம் எனக்கு கேட்க நேரம் இல்ல, நான் கிளம்புறேன். விருட்டென இருக்கையிலிருந்து எழுந்து செல்ல முயன்றாள். தேவி, தந்தையின் அந்த ஒற்றை அழைப்பு அவள் காலை கட்டி போட அவர் பக்கம் திரும்பினாள். மனைவி, மாமியார் என அவர்கள் இருக்கும் வரைக்கும்
Sample complete. Ready to continue?